வாடி அம்மே, அம்மு, லில்லி, மாடிக்கு வாங்க போகலாம். ஓய், இங்கே பாரு, அந்த சந்துக்கெல்லாம் போகக்கூடாது, இங்கே வா. ஐ, சூப்பராக ஏறி வராங்க பாரு. வா வாடி, காக்காலாம் கத்துது பாருப்பா. இங்கே இல்லை, மாடியில் கத்துது. நீ இங்கேயே தேடிட்டு இருக்காத காக்காவை. யா எவ்வளோ க்யூட்டாக ஓடி வராங்கன்னு. ஏண்டா சூப்பராக வந்தாங்களா? அம்முக்குட்டி, அம்முக்குட்டி நேராக போயிட்டு அந்த ரவுண்டில் ஏறி உட்காந்துருவாங்க. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஆ, நினச்சேன் அங்கே தான் போகிறாங்க. ம், பார்த்தீங்களா? பார்த்தியா, அந்த ரவுண்டில் ஏறி உட்காந்துருவாங்க. ஐயோ, உன்னை பார்த்ததும் இந்த காக்காலாம் எப்படி கத்துது பாரு. கத்தி ரவுண்ட் அடிக்குதுங்க பயந்து போய். ஏய் லில்லியே ஒரு பூச்சி, இதை பார்த்து நீங்கள்லாம் எதுக்கு கத்துறீங்க? அவள் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டான். நீங்கள் சுதந்திரமாக உட்காந்துருங்க. அந்த மரத்தில் தானே உட்காந்துருந்தீங்க. என்ன லில்லிமா உன்னை பார்த்து காக்கா கத்துது, பயந்துடுது. லில்லிமா ஓட மாட்டீங்களா? ஓடுங்க பார்க்கலாம். ரன்னிங் ரேஸ் போடலாமா? லில்லிமா வாங்க வாங்க. என்ன படுத்தாச்சு? கொஞ்ச நேரம் தான் நடக்கிற, அப்படியே டயர்டாயிடுறியா? யாமே காக்காவை பார்த்து நீ வால் ஆட்டிட்டு இருக்கிற, ஒன்றும் பண்ண முடியாது உன்னால். கீழே உட்காருறடி மாடியில் அந்த இது கல் மேலே உட்காரலாம் வா. கல் மேலே உட்காரக்கு வா வா. இன்னும் நடக்க சொல்லலை, உட்காரதான் சொன்னேன். அம்முக்குட்டி காக்கா கத்துதடி, பயமா இருக்கா தங்க பிள்ளை? அந்த பக்கம் எங்கே போறீங்க? ஆனாண்டி எனக்கு பயமா இருக்குடி நீ அதில் நடக்கிறது. அம்முக்குட்டி ம் சலோ, எந்தி திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்க, பயமா இருக்காடி உனக்கு? கண்ணில் என்ன தாபம்? காக்கா அழகா உட்காந்துருக்கு.